ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மனிதருக்கு அழகு அப்படின்னாலே அவங்களுடைய தலைமுடி தான். அந்த தலைமுடியை கொட்டாமல் நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்றத நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு homemade hair oil நான் வந்து ரெடி பண்ணேன். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம எந்த ஒரு பொருளுக்குமே தேடி தேடி அலைய தேவையில்லை. எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் இது. இதுக்கு வந்து எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கத்தாழை செடி நாம் ரெடி இருக்கும். அந்த கத்தாழையை நான் வந்து ஒரு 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 இது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்ப இலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி, மருதாணி, இது எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இது ஈஸியாக எல்லாருடைய இலையுமே நான் சேகரித்து வச்சுருக்கிறேன். நம்ம எவ்வளவோ காசு கொடுத்து ஹேர் ஆயில் வாங்கி நம்ம அப்ளை பண்ணுறோம், அதுக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம கையால் இந்த மாதிரியான ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணி நம்ம அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கத்தாழையை நான் ஒன்று கட் பண்ணிவிட்டு நல்லா நடுவில் வந்து கட் பண்ணி ரெண்டாக பொளந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நான் வந்து கொஞ்சம் வெந்தயத்தை நான் அப்ளை பண்ணுறேன். நான் வெந்தயத்தை அப்ளை பண்ணி ஒரு நல்ல ஒரு ஈர துணியில் போட்டு ஒரு 24 மணி நேரத்துக்கு நல்லா ஈர துணியில் போட்டு நல்லா சுற்றி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 24 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெந்தயம் வந்து அந்த கத்தாழையில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தில் வந்து அந்த வெந்தயம் எல்லாமே முளைஞ்சிருக்கும். அதனால் நம்ம வந்து கத்தாழையை மறுபடியும் கட் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த கத்தாழையில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே அந்த வெந்தயம் நல்லா முளைஞ்சி அப்சர்வ் பண்ணுறதுனால நம்ம வெந்தயம் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இதை பாருங்கள், அழகாக 24 மணி நேரம் தான் அப்படியே நல்லா முளைஞ்சிச்சு பாருங்கள். இப்போ அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து கத்தாழையில் ஈரப்பதமே கிடையாது, எல்லாமே வெந்தயம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இதுக்கு வெந்தயம், அப்புறம் செம்பருத்தி, கருஞ்சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் மருதாணி, வேப்ப இலை, நெல்லிக்காய், கசனாங்கண்ணி கீரை இருந்தால் வாங்கிங்க. அப்படி இல்லைன்னா பவுடர் கூட நாட்டு மருந்து கடையில் விற்கும், அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மருதாணி, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய இலைங்க தான் எல்லாமே நான் சேகரித்து வச்சுருக்கிறேன். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நாம் செக்கு எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அதுதான் கெடாமல் இருக்கும். இந்த எண்ணெய் வந்து நான் 1 இயருக்கு வச்சுப்பேன். நான் 1 லிட்டர் ரெடி பண்ணேன்னா நான் 1 இயருக்கு நான் வச்சுப்பேன். நான் நல்லாயிருக்கும், எந்த ஒரு காரல் வாசனை எதுவுமே அடிக்காது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெயை 1 லிட்டரு செக்கு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, என்னென்னலாம் பொருள் சேகரித்து வச்சுருக்கிறோமோ அதெல்லாமும் போட்டிருக்கேன். மருதாணி, அந்த வெந்தயம், கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, மருதாணி, வேப்ப இலை இது எல்லாத்தையுமே போட்டு அதுக்கு கூட நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கசனாங்கண்ணி கீரை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது கசனாங்கண்ணி பொடின்னு விற்கிது கடையில், அந்த பொடி தான் இது. இது எல்லாமே போட்டு நல்லா 1/2 அன் ஹவர் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேவரில் வைக்காதீங்க. சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நாம் எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கழித்து இதை வந்து நம்ம ஒரு துணியில், வெள்ளை துணியில் போட்டு நாம் வடிகட்டணும். ஃபஸ்ட்டு வடிகட்டும் போது அது கொஞ்சம் கசடு இருக்க செய்யும். மறுபடியும் ரெண்டாவது டபுள் ஃபில்ட்ரு போட்டு நீங்கள் வடிகட்டும் போது சுத்தமாக பியூராக உங்களுக்கு வெறும் ஆயிலாகவே இருக்கும். உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள், நல்ல ஒரு வாசனையாகவும் கூட இருக்கும். இதை நம்ம அப்ளை பண்ணுறதுனால நரைமுடி வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது, பொடுகு தொல்லை இருக்காது, பேன் தொல்லை இருக்காது. உங்களுக்கு முடி கொட்டினாலுமே அந்த இடத்துல மறுபடியுமே அது முடி வந்து மறுபடியும் வளர செய்யும். அதுக்குண்டானது ரிசல்ட்டை இந்த ஹேர் ஆயில் கொடுக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் ஆயில் வந்து வாரத்தில் ஒரு 2 தடவை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.